ஒரு நிமிஷம் கேளுங்க. தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். நிறையா ஸ்வீட்டு, ஸ்டார்ச் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, தப்பு கிடையாது. ஒரு அக்கேஷன், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறப்ப நீங்கள் சாப்பிட்றது சாதாரண விஷயம்தான். அதை இப்போது இந்த வாரம் வர வாரத்தில் எப்படி இதை காம்பன்சேட் பண்ணலாம்? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA VIBES. First and ஃபோர்மோஸ்ட்டுங்க, தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாக்கி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்வீட்ஸு வீட்டில் பண்ணது ஓகே, பட் வெளியிலேருந்து வாங்கி வச்சுருந்தீங்க, உங்களுக்கு கிஃப்டாக வந்திருக்கு, இது எல்லாத்தையும் யாருக்காவது உபயோகப்படும்னு நினச்சிங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. கொஞ்சம் கஷ்டம்தாங்க மனசுக்கு, இது என்னடா அது வச்சு நம்ம ஒரு வாரம் பூரா சாப்பிட்லாம்னு நினச்சோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் இது கூடுன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. நீங்கள் வீட்டில் வைக்க வைக்க நிறைய நீங்கள் தான் கன்சியூம் பண்ணுவீங்களே தவிர நீங்கள் தான் சாப்பிடுவீங்க. அதனால் இன்னுமே உங்களுக்கு உடலுக்கு அது சரியாங்கிறது யோசித்து பார்த்துக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது தேவையாக இருந்தால் அவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துருங்க. மிச்சம் வச்சுக்காதீங்க, வச்சுட்டு மெதுவாக சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஓகே, போன வாரம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் உள்ளே போய் நல்லா உங்களுக்கு பாடியில் செட் ஆகிருக்கும். அதை அப்படியே நீங்கள் உங்கள் பாடிக்கு நல்ல ஒரு மசில் மாஸ் வர மாதிரி கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நல்ல கார்டியோ ஆக்டிவிட்டி, வெயிட் ட்ரைனிங், டான்ஸ்னால் டான்ஸ் எக்ஸ்ட்ராவா, ஸோ வழக்கமாக பண்ணுறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த வாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த மூலப்பொருளாக அது உபயோகப்படுத்தி உடல் வந்து நல்ல ஆரோக்கியமாக வர்றதுக்கான ஸ்கோப் இருக்குது. அதனால் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற ஆக்டிவிட்டி நார்மலாக பண்ணுறதையே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த வாரம் செய்யுங்க. மூணாவது மாற்றம் நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போ நீங்கள் இந்த நிறையா ஸ்டார்ச் சாப்பிட்ருப்பீங்க, சுகர் சாப்பிட்ருப்பீங்க, இந்த ரெண்டையும் சாப்பிட்ருக்கீங்க இல்லையா, கார்போஹைட்ரேட்டும் சர்க்கரையும் நிறையா போயிருக்கும். இந்த வாரத்தில் காய்கறியும் புரோட்டீனும் நிறையா இருக்கிற மாதிரியா உணவு எடுத்துக்கங்க. அதுக்காக கார்போஹைட்ரேட் வேண்டாம் தவிர்த்துருங்கன்னு சொல்லலை, நிறைய காய்கறியும் நிறைய புரோட்டீனும் இருக்கிற உணவாக இந்த ஒரு வாரம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே பாடி உங்களுக்கு ரீஅட்ஜஸ்ட் ஆகிட்டு காம்பன்சேட் ஆகிட்டு நீங்கள் வழக்கமாக எப்படி நீங்கள் உணவு எடுக்கிறீங்களோ அதே மாதிரியான பொசிஷனுக்கு உங்கள் உடல் வந்துடும். ஸோ இந்த மூணு பாயிண்ட்டும் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கங்க. இந்த மூணு பாயிண்ட்டையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முயற்சி செய்யுங்க. பண்ணிங்கனாலே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். Thank you so much. Bye bye.